சிவ சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் சிவதவம் உழவாரப்பணி குழு. 21.9.2025 செப்டம்பர் மாதம் சுசீந்திரம் தாணுமலையார் கோவில் உழவாரப்பணிக்காக சென்றிருந்தோம். பாருங்கள், கீழே உதிர்ந்த இலைகளை கூட்டி பெருக்கும் காட்சிகளை பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். மர கொப்புகளின் கீழே சரிந்து விழும் போன்ற கொப்புகளை வெட்டுவதை பார்த்து கொண்டிருக்கிறீர்கள்.
நான் எடுக்க சொல்ல வர நீ நெட்டை உடச்சு.
பாருங்கள், விளக்கு கழுவுகிறார்கள்.
ம்.
சரவிளக்கு, குத்து விளக்கு என அனைத்தையும் கழுவி கொண்டிருக்கிறார்கள். பாருங்க, புளி, எலுமிச்சை, சோப்பாயில் போன்றவற்றை வைத்து கழுவி அதை அலசுவதை பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். பாருங்க, பாருங்க, அதை துடைப்பதை பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். பாலிஷ் போட்டு துடைப்பதை பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். பாருங்க, ஒருவர்
சரி, என்ன
புளி, சோப் போன்றவற்றை தேய்த்தும் மற்றொருவர்
சரி ஆட்டா மனிஷே மனிஷே டவுசர் பைக்கில் போட்டுங்களா?
அதை அலசியும் அதை பாலிஷ் போடுவதையும் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள்.
ஆ சரி சிவா.
உள்ள வை, முதல்ல டவுசர் வை, பைக்கில் வச்சு வைக்கலாம்.
பாருங்க, திருவாச்சியை கழுவி கொண்டிருப்பதை பார்த்து கொண்டிருக்கிறீர்கள்.
சிப்பு இந்த இதில் கிடையாது சிவா.
சரி, ஆமாம்,
பாருங்க,
ஆ சரி சிவா.
காட்டமா கொடுங்க.
ஏன்னா அந்த ஃபோன்.
இப்போ பார்த்தீங்கன்னா சுவாமிக்கு அபிஷேகமாகி அபிஷேக தண்ணி செல்லக்கூடிய தொட்டியை சுத்தம் செய்வதை பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். பாருங்க, அபிஷேக தண்ணி இருக்கும் தொட்டியை சுத்தப்படுத்துகின்றார்கள். பாருங்க,
தண்ணி போல்ஸ் இல்லடா. தண்ணியெல்லாம் போகுது. அது இப்போ அடைச்சில வச்சிருக்கோம்.
கோவில் பிரகாரங்களை அலசி விடும் காட்சிகளை பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். பாருங்க, கோவில் பிரகாரங்களை அலசி விடுவதை பார்த்து கொண்டிருக்கிறீர்கள்.
பாருங்க, சுவாமிக்கு முன்புறம் நந்தி மற்றும் மண்டபங்களை கழுவி விடும் காட்சிகளை பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். பாருங்க, விளக்குகள் பாலிஷ் போட்டு கொண்டிருக்கிறார்கள். இவ்வாறு அனைத்து வேலைகளையுமே பகிர்ந்து அனைவரும் சேர்ந்து அனைத்து வேலைகளையுமே முடித்துவிட்டோம். அலசி விடுதல், கூட்டுதல் மற்றும் சுத்தம் செய்தல், விளக்குகளை கழுவுதல் என அனைத்து வேலைகளையுமே முடித்துவிட்டோம். பாருங்கள், இதே மாதிரி நாம் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். இப்படிக்கு சிவதவம் உழவாரப்பணி குழு.